முற்போக்கு தமிழர் கழகம் பல்வேறு நிபந்தனைகளின் அடிப்படையில் கௌரவ ஜன அபிவிருத்தியை பாரிய பங்களிப்பை வழங்கிக் கொண்டிருக்கின்ற கழகம் மட்டக்களப்பு மாவட்டத்திலே கடந்த இரண்டு ஜனாதிபதி தேர்தலில் ஏன் நாம் ரணில் விக்ரமசிங்கே அவர்களை
பல வேலை வாய்ப்புகள், பல வீதி புனரமைப்புகள், பல ஆலயத்துக்கான நிதி அமைப்புகள், மக்கள் துயருற்ற போது ஓடி ஓடி ஒரு ஒரு கள கிளப்பு கழகங்கள்
தமிழ் பிரதேச தமிழ் மக்களுடைய கருவாக்கேணி
ஒன்றாக நிற்க வேண்டும். முற்போக்கு தமிழர் கழகத்தினை நீங்கள் மன்னிக்க
உங்களுடைய ஆதரவு மிகவும் முக்கியம் என்பதை நீங்கள்
விக்ரமசிங்க அவர்களுக்கு கேஸ் சிலிண்டருக்கு வியாழேந்திர
எமது கௌரவ தலைவர் சதாசிவம் வியாழேந்திரன் அவர்கள் வகுத்த கொள்கையானது இந்த காலங்களில் எமது முற்போக்கு தமிழர் கழகம் இந்த இரு அந்த அடிப்படையில் எமது வாகரை பிரதேசத்தில்
தொடர்ச்சியாக வெற்றியை தமதாக்கி கரகோஷம் கைகளை துறந்து தட்டுவோம். எதிர்கால மற்றும் இப்போதைய ஜனாதிபதி
நாட்டை விட்டு வெளியேறிக் கொண்டிருந்த சூழலில் நாட்டில் இந்த மக்கள் வளமாக வாழ வேண்டும் என்று
வலிமையான அரசியல் கட்டமைப்பினூடாக தொடர்ச்சியாக வெற்றி
ஒரு தலைவர்.
තමුන්නාන්සේලාව රවට්ටන්න උවමනාවක් නෑ. අවුරුදු දෙකකට ඉස්සෙල්ලා තමුන්නාන්සේලා විඳ දරාගත්ත දුක් වේදනාවල් රනිල්
மக்கள்களாக நீங்களும் ஒன்றிணைந்து ஒன்று சேர்ந்து இந்த இருபத்தோராம் தேதி ஒற்றுமையோடு இருபத்தி கேஸ் சிலிண்டருக்கு வாக்களித்து
சேர்ந்து எங்கள் ஜனாதிபதிக்கு ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு, எங்களுடைய வியாழேந்திரன் அமைச்சருக்கு, எங்களுடைய செல்லமாக அழைக்கும் பிள்ளையானவர்களுக்கு, கிழக்கு மாகாணத்துக்கு, மட்டக்களப்பு மக்களுக்கு தெய்வ ஸ்துதி ஜெயவேவா.
அவர்களுக்கு இருக்கின்றது. இன்னும் ஏழு எட்டு கூட்டங்கள் இருப்பதனால் அதிகம் பேச முடியும். ஆனால் நேரத்தையும் கருத்தில் கொண்டு என்று நாங்கள் ஒரு பத்தாயிரம் பேருக்கான ஆயத்தங்களை செய்திருந்தோம். ஆனால் இன்று அதிகளவான மக்கள் கதிரைகள் கூட இல்லாமல் நின்று கொண்டிருக்கின்றீர்கள்.
තියන්න කිව්වා. காரணங்கள் சொல்கின்றார்கள், பாராளுமன்றத்தை கலைக்க சொன்னார்கள்.
எல்லாரும் எழுந்து நின்று உங்களுடைய கரகோஷங்களை வழங்குவோம். எல்லாரும் எழுந்து விக்ரமசிங்க அவர்களுக்கு, எதிர்கால ஜனாதிபதிக்கு.
இதுபோன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது VAIBZ TV YouTube தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot V A I B Z N E W S dot com vibes news dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.